ஹாய் மீடியாஸ், இன்றைக்கி ஒரு குட்டி மினி விலாக் பார்த்துடலாமா? கபி குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்லேருந்து ரெண்டு டிஃபன் பாக்ஸ் வாங்கிட்டு வந்தோம். இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது குழம்புக்கான ஊற்றி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். அவங்க டீச்சர் வந்து கார்த்திகிட்ட சொல்லியிருந்தாங்க, கொஞ்சம் பெரிய டிஃபன் பாக்ஸாக கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு ஆல்ரெடி நாலு டிஃபன் பாக்ஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் பெருசாக வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் இதை வாங்கிட்டு வந்திருக்கோம். மொதல் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய், ஏதாவது குழம்பு இந்த மாதிரி ஊற்றி கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நானூறுரூபாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு சைடுமே லாக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஒரு குட்டியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டிஃபன் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பாடையும் குழம்பையும் ஒன்றாவே போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன், அவனுக்கு மிக்ஸ் பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க டீச்சர் வந்து அந்த மாதிரி கொடுக்க வேண்டாங்க, தனியாகவே போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுனால தான் இப்போ புது டிஃபன் பாக்ஸ் வாங்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொருளையுமே இந்த மாதிரி ஒரு குட்டியாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு தான் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்கிட்டு வந்திருக்க இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் பெருசாக இல்லை, ரொம்பவும் குட்டியாக இல்லைங்க, ஒரு மீடியமான சைஸில் இருக்குது. என்னோட வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி போடுறப்ப நான் போட்டிருப்பேன். அதிகமாகவே தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளறின சாப்பாடு தான் நான் கொடுத்து விடுவேன். குழம்பு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா எப்போயாவது ஒரு டைம் தான் கொடுத்து விடுவேன். அப்படி நான் எப்போயாவது ஒரு டைம் கொடுக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேம் வந்து இந்த மாதிரி குழம்பு வந்து ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்காதீங்கங்க, தனியாக போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால தான் சரி இதுக்கப்புறம் வந்து நம்ம தனியாகவே ஊற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த மொத்த டிஃபன் பாக்ஸோட ப்ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா வந்துருச்சுங்க. இதோட லிங்க்கெல்லாம் கேட்டுறாதீங்க, இதை மீஷோலேருந்து வாங்கலை, டிமார்ட்லேருந்து தான் நான் வாங்கியிருந்தேன். அபிக்குட்டிக்கு லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரே ஒரு தேங்காய் மட்டும்தாங்க இருந்துச்சு. ஊருக்கு போயிட்டு வந்தோமா, அதனால் வந்து வீட்டில் எந்த ஒரு காய்கறியுமே இல்லை. அதனால் தேங்காவை உடச்சி தேங்காய் சாப்பாடு கிளறியாச்சு. அப்படியே வேக வச்ச முட்டையும் கொடுத்து விட்டாச்சு. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சாப்பாடும் மீன் வறுவலும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.